உண்மைக்குமே வந்து கல்லான நெஞ்சும் கரையும். நான் வருத்தப்பட்டு பேரண்ட்ஸ் மக்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அம்மாக்களுடைய கண்ணீருக்கு மதிப்பு கொடுத்ததான அன்பான உள்ளங்களுக்கு வந்து அன்பாக ஆறுதலாக எத்தனையோ பேர் நேற்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்புக்காக உங்களோட ஆதரவுக்காக உங்களோட ஆறுதல் வார்த்தைக்காக ரெண்டு அம்மாக்களோட கண்ணீர் தான் மக்களே. ஆனாலும் வந்து நாங்கள் என்ன சொல்றது, உண்மைக்குமே வந்து நாங்கள் பார்த்தது ரெண்டாயிரம் பேருடைய அம்மா மாற்ற கண்ணீர் தான் சொல்லணும். உங்களோட மனச்சாட்சிக்கு தென்பட்டதான இந்த விஷயத்தை வந்து கதைக்கிறதுக்கு நீங்கள் யாருமே தயங்கவும் வேணாம், இடமும் தேவையில்லை. ஸோ இன்னும் இன்னும் நிறைய
அன்புக்குப் பொறாமை இல்லை. அன்பு தன்னைப் புகழாது இறுமாப்பாயிராது அயோக்கியமானதைச் செய்யாது.
ஹாய் அன்பான உறவுகளே, என்றும் உங்களை நேசிக்கும் நான் உங்கள் சாரு. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்காக ரெண்டு நாட்கள்னு சொன்ன பிறகு ஆக நீண்ட நாட்கள்னும் இல்லை, ஒரு கொஞ்ச நாள் தான். ஆனாலும் வந்து அது பெரிய ஒரு நீண்ட நாட்கள் மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். அது இன்னும் வந்து எங்களை சுகமான்னு கேட்டால் ஓகே பரவாயில்லை, நாங்களும் சுகமாக தான் இருக்கிறோம். பட் ஏன்னு சொன்னால் நீங்கள் உண்மைக்குமே நல்ல சொல்லுவாங்களே, பலம் கொண்டு திறமையானதாக இருந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ அதுக்காமே வந்து உண்மைக்குமே நாங்கள் சுகமாக தான் இருக்கிறோம். இன்றைய காணொளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து எங்களை நேசிக்கிறதான, அதாவது வந்து என்ன சொல்கிறது, சூரியனை கண்ட தாமரைன்னு சொல்லுவாங்களே, அது வந்து எவ்வளவு ஹாப்பியாக இருக்குமெண்டு. அதே மாதிரி வந்து இப்போ இந்த எஸ்கே ஃபேமிலியில் வந்து நீங்கள் ஒரு ஆளை கூட பார்த்தா எங்களை உண்மைக்குமே வந்து மனப்பூர்வமாக நேசிக்கிறான ஒரு உறவுகளுக்கு வந்து இது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமென்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் நம்புகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய கூட ஒரு காணொளி போட்டிருந்தேன். உண்மைக்குமே வந்து கல்லான நெஞ்சும் கரையும். அதுக்காக வந்து நாங்கள் அதை காணொலியாக அதை பதிவிட்டு அதை விளம்பரப்படுத்துகிற அந்த மாதிரியான நோக்கத்துக்காக இல்லை. இந்த சூழ்நிலையில் வந்து நேற்றைய தினம் ரெண்டு அம்மா மாற்ற வேண்டுகோளுக்கு அமைய, அது மட்டும் இல்லாமல் இதுதான் இப்போ இருக்கிறவங்களோட நிலைமை என்றதையும் வந்து உணர்த்துறதுக்காகத்தான் அது அவங்களுடைய விருப்பத்துக்கு அமைய ஸோ ஒரு காணொலியாக நாங்கள் பதிவிட்டிருந்தோம். உண்மைக்குமே வந்து இப்போ நான் ஒரு வளமையான ஒரு நல்ல காணொலியை போட்டு, அது இப்போ இருக்க சூழ்நிலை இல்லை, சாதாரண ஒரு சூழ்நிலையிலேருந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு வீடியோ போட்டிருந்து trending ஆச்சுன்னு சொன்னால் ஸோ அதை விட ஒரு சந்தோஷம் உண்மைக்குமே எங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாம். பொதுவாக வந்து யூடியூப் சேனலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி நிறைய வியூஸ் வந்தால் சப்ஸ்கிரைபர் கூடனா, அப்புறம் வந்து லைக் கமெண்ட்ஸ், இதுதான் உண்மைக்குமே எங்கள் யூடியூப் சேனலை பொறுத்தவரை முக்கியமானது. வந்து என்ன சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு ஹாப்பியை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த வகையில் வந்து நேற்றைய தினம் வந்து நாங்கள் வியூஸ்க்காகவோ அல்லது வந்து சப்ஸ்கிரைபோ லைக் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இது நாங்கள் எதிர்பார்த்துருந்தா வந்து அது வந்து சந்தோஷமாக இருக்கும். இதை நான் வந்து சொல்கிற விதமும் வந்து இப்படியா இருந்திருக்காது. அது கூட இப்போ எதற்கா சொல்லவான்னு சொன்னால் பாருங்க, அதாவது வந்து ஒரு தாயிட கண்ணீருக்கு வந்து எவ்வளவு மதிப்பென்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. வழமையாகவே எங்களுக்கு தெரிந்தாலும் வந்து உண்மைக்குமே மனிதநேயம் படைத்த மனிதர்கள் வந்து நிறைய இருக்கிறீங்க என்பதை காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. வழமைக்குமே மாறாத, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணொலி கிட்டத்தட்ட ஒரு வந்து எண்பத்தி ஐந்து வியூஸை வந்து தாண்டி இருக்குது. லைக் எடுத்துக்கொண்டாலும் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்டையான லைக், அப்புறம் வந்து கமெண்ட்ஸ் எடுத்துக்கொண்டாலும் வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டதாக வந்திருக்குது. அதுலேயும் வந்து உண்மைக்குமே சொல்லாமல் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்றதை சொல்லி ஒரு பத்து பெர்சன்ட் தான் மிச்சம் எல்லாம் வந்து சாதகமான நல்ல ஒரு கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ அப்போ அப்படி வந்திருக்கும்போது நேற்று அந்த கண்ணீருக்கு காணொலியனோட சொல்லல, அந்த கண்ணீருக்கு மதிப்பளித்து அவங்களோட வார்த்தையை மதிப்பளித்ததான நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறீங்கள வகை வகையாக அந்த வகையில் வந்து உண்மைக்குமே அனுதாபங்கள் தெரிவித்து ஆறுதல் தெரிவித்து அவங்களை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைய காணொலிக்கையும் போகலாம் வாங்க. அதாவது வந்து இன்றைய காணொலி என்று சொல்லும்போது உங்களோட வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்வது தான் அமைய போகுது. அது என்னென்னு சொன்னால், இப்போ கடந்த நாட்களாக வந்து நாங்கள் வந்து எதிர்பாராத ஒரு சில விஷயங்களை வந்து எங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு அதிர்ச்சியான கவலையான சம்பவங்கள் தான் எங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்குது. ஸோ இதையும் வந்து கடந்து போகலாம் என்றதுக்கு அமையத்தான் நாங்கள் வந்து கடந்து போய்கொண்டிருக்கிற மக்களே. ஆனாலும் வந்து இதையும் கடந்து போகணும் என்றதுக்கு அமையத்தான் கடந்து போய்கொண்டிருக்கிறோம். ஸோ உண்மைக்குமே வந்து நான் எப்போவுமே வந்து துக்கத்திலையா இருக்கலாம், சந்தோஷத்திலையா இருக்கலாம், கண்டிப்பாக கதைக்கும் போது வந்து எனக்கு உடனே வந்து தேவ வார்த்தை தான் வரும். அப்படி பார்க்க வந்து இப்போ இந்த சூழ்நிலைக்கு வந்து எங்களுக்கு ஏற்றதான தேவ வார்த்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், வருத்தப்பட்டு பேரண்ட்ஸ் மக்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கண்டிப்பாக வந்து இந்த வசனம் வந்து எங்கள் இந்த வாழ்க்கையில வந்து எங்களுக்கு கிரியை செய்தேன்னு சொல்லணும் என்று சொல்ல நினைக்கிறேன். சொல்லியிருப்பேன் ஒரு காணொலியிலையும் போடும்போது, நாங்கள் தேவனுடைய பிள்ளையா இருக்குனாடி எங்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பே தேவனுடைய வார்த்தை தான் என்று சொல்லிட்டு இந்த எத்தனையோ எத்தனையோ உறவுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியப்பாட கேர்ட் சர்ஜரி, அதுக்கப்புறமா வந்து எத்தனையோ புதிய உறவுகள் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறீங்க. அதாவது அதே மாதிரி வந்து சடன்லியாக வந்து எங்களுக்கு இந்த வீட்டிலே நடந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்டதான எங்களுக்கு கோல்ஸே வந்து அட்டன் பண்ணி கதைக்க முடியாத. ஆனாலும் வந்து ஓகே எங்களை நேசிச்சிருக்கிறான் அன்புள்ளங்களுக்கு வந்து அப்படி நாங்கள் கதைக்கும் போது தான் உண்மைக்குமே வந்து ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கான உண்மையான உறவுகள் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மினம் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த வகையில் வந்து உங்களோட ஆறுதலுக்காகவும் உங்களோட அன்பிற்காகவும் மற்றது வந்து நீங்கள் எப்போவுமே எங்களை வந்து மாறாத அன்பு வச்சிருக்கான நிறைய அன்புள்ளங்களுக்கு வந்து என்னோட நன்றிகளை இந்த நேரத்தில் சொல்கிறேன். இந்த காணொளி வந்து நான் வந்து யாரையுமே குற்றப்படுத்துறதோ அல்லது வந்து உங்களுடைய பொறாமை எரிச்சல்கள் அந்த மாதிரி எதையுமே தெரியப்படுத்த போகிறதாக இல்லை. ஸோ இந்த நாட்களில் வந்து நாங்கள் ஒரு சில புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்கிறோம்னு தான் சொல்லுவோம். உண்மைக்குமே என்ன என்று மட்டுமில்லை, என்னுடைய குடும்பத்தை பொறுத்தளவில் கூட இந்த வாழ்க்கையில் ஒரு சில புதிய அனுபவங்களை தான் பெற்றுக்கொள்கிறோம். ஸோ அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. எல்லாமே நன்மை கண்டு தான் நாங்கள் இதை எடுத்துக்கொண்டு எங்களை மீதியான வாழ்க்கையை வந்து தொடர வேணும். ஓகே, இப்போ கூட என்ன வந்து இந்த நேரத்தில் பார்த்தவங்களுக்கு நிறைய ஒரு ஆர்வமாக இருந்திருக்கும். எதற்காக சொன்னால், ஓகே ஷேர் வந்துட்டுது, என்னமோ விஷயங்கள் சொல்ல போகிறா எந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்வலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு விளங்கும். அது வந்து முற்றிலுமாக இல்லை என்று சொன்னால் நான் அப்படியான டாபிக் எதுவுமே சொல்ல போகிறது இல்லை. உண்மைகளோட இந்த காணொலி எதுக்கான்னு சொன்னால், எங்கண்ட குடும்பத்தை நேசிக்கிறவங்களுக்கு அதுலேருந்து ஒரு ஆளுனாலும் நாங்கள் வந்து இந்த நேரத்தில் ஓகே நாங்கள் எல்லாம் நல்ல சுகமாக இருக்கிறோம்னு சொல்லி மற்றது இப்போ வந்து ஒரு சில எதிர்பாராத சம்பவங்கள் தான் அதையும் நாங்கள் கடந்து கொண்டு நான் போகிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு தான் இந்த காணொலியில் நான் சொல்கிறதுக்காக எடுத்திருக்கேன். மற்றது வந்து உண்மைக்குமே சொல்கிறேன், இப்பெல்லாம் வந்தால் நான் கடைசியாக வந்து என்னுடைய ஜொலி பிளாக்கால் நான் போட்ட வீடியோ வந்து எட்டாம் தேதி, அதாவது உமன்ஸ் டேக்கு போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நேற்று தினம் நான் என்ன சொல்ல, ஒரு காணொலியாகவே பார்க்கல மக்களை, நான் மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் சொல்கிறேன். அதாவது வந்து உண்மைக்குமே இந்த அம்மாக்களுடைய நியாயமான ஒரு கண்ணீர் தான். அப்போ அதைத்தான் வந்து நான் அவங்களோட விருப்பத்துக்கு அமையத்தான் கண்டிப்பாக வந்து அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லணும். எதற்காக இப்போ இந்த நாட்களில் நாங்கள் யூடியூப் பக்கமே போகிறேன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, ஒன்று நாங்கள் வீடியோ டெய்லி போட்டால் தான் நாங்கள் அதை விளம்பர நேரத்தில் கூட அது உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறேன், சேனல் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் எத்தனை லைக் வந்திருக்கு, கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்களும் வந்து காணொலி போடாத நாடியும் வந்து அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, இப்போ யூடியூப் பண்ணது வந்தாலே அது வந்து சொல்ல விரும்பல. ஸோ அப்படி எனக்கு கவலையான எல்லாம் வர்றது. அப்போ என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமாவே நாங்கள் அதை பார்க்குறேல. இந்த நாட்களில் வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய வாழ்க்கையில் வந்து நாங்கள் புதிய புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நல்ல விஷயம் இல்லாட்ட ஒரு கெட்டதான ஒரு விஷயம் யாருக்காவது நடந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து நல்ல நபர்களையும் கண்டுகொள்ளலாம், கெட்ட நபர்களையும் கண்டுகொள்ளலாம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து அதில் நல்ல மனிதர்களை இன்னும் காணலாம் என்று சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து எங்களை நேசிக்கிறதான எங்களை அன்புள்ளவங்களை எப்போவுமே உங்களோட அன்பும் உங்களோட ஆதரவும் உங்களோட ஆலோசனையும் எங்களுக்கு எப்போவுமே கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே எங்களுடைய ஃபேமிலியில் உள்ள வந்து குட்டீஸாக இருக்கலாம், வந்து பெரியவங்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து நாங்கள் வந்து நல்ல சமாதானத்தோட பலத்தோட இருக்கிற இந்த காணொளி மூலமாக நான் சொல்லிக்கொண்டு இன்றைய காணொளி வந்து நான் சொன்னதுக்காமே நன்றி சொல்கிற காணொலியாக தான் அமைந்திருக்கு. அதுலேயும் வந்து கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன், அம்மாக்களுடைய கண்ணீருக்கு மதிப்பு கொடுத்ததான அன்பான உள்ளங்களுக்கு வந்து அதுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்ல இந்நாட்களில் வந்து நீங்கள் எங்களுடைய குடும்பத்துக்காக வந்து அதாவது வந்து ஃபோன் மூலம் கொடுக்குறதான ஆறுதல் வார்த்தைகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து யூடியூப் எல்லாம் பேசுகிறத எடுத்துக்கொண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ தான் நான் வந்து முன்னோக்கி ஒரு சில நபர்களும் வந்து மிகவும் ஆறுதலாக வந்து நல்ல நல்ல வார்த்தைகளை வந்து இப்போ எங்கண்ட நாட்டில் இல்லை இருந்தும் இல்லாமல் அயல் நாடுகளில் இருந்து கூட நிறைய பேர் ஆதரவாக கதைக்கிறீங்க. ஸோ அதுக்காக வந்து நன்றியை சொல்லி கொண்டிருக்கிறேன். நியாயத்தை நியாயமாக கதைக்கிறதுக்கு யாருமே பயப்பட தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து முன் வாங்க. இன்னும் இது போன்ற வந்து இந்த நாட்களில் வந்து யாரெல்லாம் ஆதரவளித்து கதைக்கிறீங்களோ அதே போன்று உண்மைக்கு மேலாம் சொல்லுவாங்க வாய்மையே வெல்லும்னு சொல்லி, அதே மாதிரி வந்து நீங்கள் உண்மையை உங்களோட மனச்சாட்சிக்கு தென்பட்டதான அந்த விஷயத்தை வந்து கதைக்கிறதுக்கு நீங்கள் யாருமே தயங்கவும் வேணாம், பயப்படவும் தேவையில்லை. ஸோ இன்னும் இன்னும் நிறைய ஆதரவாளர்களை வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதுவரையும் ஆதரவளித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இன்னும் இன்னும் நீங்கள் வந்து ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க என்பது ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து என்னுடைய காணொலியில் அதாவது வந்து உள்ளடக்கப்பட்ட விஷயம் வந்து நேற்றைய தினம் அதாவது வந்து ரெண்டு அம்மாக்கள் கண்ணீருக்கு எத்தனையோ நிறைய அன்புள்ளங்கள் வந்து அந்த கண்ணீரை நியாயமான கண்ணீர், அன்பான கண்ணீர்ன்னு சொல்லி நல்ல ஒரு ஆதரவு அளிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர்ட்ட மனசை வந்து உருக வைத்ததான ஒரு கண்ணீராக இருந்திருக்கு. ஸோ அப்படியான வந்து கண்ணீருக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வந்து அன்பாக ஆறுதலாக எத்தனையோ பேர் நேற்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ இவ்வளோ புதிய நபர்கள் நேற்றைய தினம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறீங்க. உங்களோட அன்புக்காக, உங்களோட ஆதரவுக்காக, உங்களோட ஆறுதல் வார்த்தைக்காக நன்றி என்று சொல்கிறதுக்காக தான் இன்றைய தினம் உங்களுடைய காணொளி அமைஞ்சிருக்குது. அதே நேரம் வந்து மறுபடியும் சொல்கிறோம். ஸோ நீங்கள் வந்து நேற்றைய தினம் உண்மைக்குமே ஒரு ஆண்டு வந்து கண்ணீரை வந்து கேட்டதும் மற்றது வந்து நேரடியாக பார்த்ததுமே இருந்தது. ரெண்டு அம்மாக்களோட கண்ணீர் தான் மக்களே. ஆனாலும் வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, உண்மைக்குமே வந்து இவ்வளோ எத்தனையோ பேருடைய அம்மா மற்ற கண்ணீரை வந்து நாங்கள் கேட்டிருக்கோம். இப்போ அது வந்து எனக்கு என்ன சொல்கிறது, சொல்லவே முடியாத அளவுக்கான ஒரு அவ்வளோ ஒரு ஆதங்கமான ஒரு அன்பான ஒரு கண்ணி கண்ணீர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கேட்டு இப்போ நாங்கள் கூட இவ்வளவு சோறு விட்டு கதைக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும்னு நீங்கள் நேற்று தினம் பார்த்தது கூட ரெண்டு அம்மாக்கள கண்ணீர். நீங்கள் அதை வந்து நாங்கள் பார்த்தது ரெண்டாயிரம் அம்மா மாற்ற கண்ணீர் ரெண்டு தான் சொல்லணும். ஸோ அம்மா ரெண்டு சொல்கிற முடியாது, தங்கச்சி அக்காண்ட ஒவ்வொரு வகையான உறவுகள்கிட்ட. அப்போ உண்மைக்குமே எல்லாமே அது நியாயமானது தான். இப்போ இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்யப்போறேன். சொன்னால் நான் நினைத்து நான் அது வந்து இது வரைக்கும் உண்மைக்குமே எங்களால் வந்து இந்த இடத்துலேருந்து நேற்றைய வரைக்கும் தென்பாக என்னண்டே கூட சொல்லப்போனால் அப்படி தான் வந்து நல்ல ஒரு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவோ அல்லது ஏதாச்சும் ஒரு நியாயத்தை கேட்குற மாதிரி இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிற அவ்வளோத்துக்கு எங்களுடைய மனசுக்கு தென்பில்லை. ஆனாலும் வந்து இந்த பாருங்க, அதாவது வந்து கண்ணீர் ஒன்றுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்துருக்கீங்க. அதை வந்து எனக்கு ஒரு மனசில் தோணிச்சுது. அது வந்து உங்களுக்கு நான் நன்றி சொல்லணுன்ற கம்மியை தான் இது வந்து சொல்லியிருக்கிறேன். இனி வரும் நாட்கள்லேயும் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட எங்களுடைய வளமையான காணொலியாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதாக இருக்கலாம். கண்டிப்பாக வருமென்றதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொண்டு, அதே நேரம் வந்து கிளியப்பாவை பற்றி கேட்டிருந்தீங்க. ஓகே அப்பா அப்படி இருக்கிறார் என்று சொல்லி ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க. நான் கிளியப்பாக்கெல்லாம் ஃபோன் எடுத்து அடுப்பேன், ஆனால் இப்போ எல்லாம் கிளியப்பா அடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்துருக்கீங்க. அதோட ரீசன் வந்து அப்பாட்ட கேட்கணும். இருந்தாலும் வந்து ஓகே அப்பா வந்து சுகமாக இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். உண்மைக்குமே எல்லோரும் நல்ல சுகபலத்தோட சமாதானமாக இருக்கிறேன். ஸோ எப்போவுமே உங்களுடைய அன்பு, ஆதரவு, ஆறுதல் எங்களுக்கு கிடைக்கும் என்று கிடைத்து கொண்டு இருக்கிறன்றதை நன்றி கூறிக்கொண்டு இது
அன்பை பற்றி தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வந்து ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே இருந்தால் நான் அன்பை பற்றி சொல்ல போகிறேன். இப்படியான அன்புடையவர்கள் வந்து இந்த வேளையில் இந்த வசனத்தை கேட்டாலே உங்களுடைய உள்ளத்தில் வந்து உணர்த்தப்படும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதாவது வந்து இந்த காணொலியூடாக நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்பை பற்றியும் கண்டிப்பாக சொல்லி சொல்லியே ஆக வேணும். அதாவது வந்து ஒரு நபர் மீது நாங்கள் அன்பு செலுத்தினா அந்த உண்மையான ஒரு அன்பு எது எல்லாத்தையும் தாங்கும், எது எல்லாத்தையும் சகிக்கும் அன்பு எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த வேளையில நான் எதுக்கு வந்து ஒரு வார்த்தைகளை சொல்லும்போது எங்கள்ட இப்போ இருக்க சூழ்நிலைக்கும் உண்மையான ஒரு அன்பு ஒரு நபரை வந்து எப்படியெல்லாம் செய்ய வைக்கும் என்பதை பற்றித்தான் இப்போ இந்த காணொலியூடாக நான் இதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவ வார்த்தை தான். இதையும் நான் இந்த வேளையில சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது வந்து இது உண்மையான ஒரு அன்பு, தேவ வார்த்தை. அதாவது வந்து அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஓகே, பார்த்தீங்களா அன்பானவர்களே, இதுதான் உண்மைக்குமே தூய்மையான ஒரு அன்பு. இதை கூட நான் எதுக்காக சொல்ல வரேன்டா, இருக்க சூழ்நிலையில கூட நீங்கள் ஒரு நபர் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தா, இதில் அன்பை பற்றி நான் வகை வகையாக சொல்லியிருந்தேன். இதுதான் உண்மையான அன்பு, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று காணொலியூடாக நானும் வந்து நம்புகிறேன்.